பனாமா கால்வாய் மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான நீர்வழி. அட்லாண்டிக், பசிபிக்னு ரெண்டு பெரிய கடல்களை ஒன்னா இணைக்குது. உலகத்து வியாபாரத்துல இது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. இந்த கால்வாய் இல்லனா கப்பலுங்க தென் அமெரிக்காவை சுத்தி ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கும். இந்த கால்வாயோட வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமானது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தொன்று பிரெஞ்சுக்காரங்க கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா வியாதி, டெக்னிக்கல் பிரச்சனைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில முடியாம போச்சு. அப்புறம் அமெரிக்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்குல திரும்ப ஆரம்பிச்சு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்குல முடிச்சாங்க. பனாமா கால்வாய் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா அது ஒரு பூட்டு சிஸ்டம். பூட்டுனா பெரிய அறைகள் மாதிரி இருக்கும். அதுல தண்ணிய மாத்தி மாத்தி கப்பலை மேலையும் கீழையும் ஏத்தி இறக்கும். கால்வாயில தண்ணிய ஒழுங்கா மேனேஜ் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பூட்டு வேலை செய்ய நிறைய தண்ணி தேவைப்படும். கப்பலுங்க கால்வாய் வழியா போகும்போது அந்த பூட்டுக்குள்ள போய் தண்ணி மட்டத்துக்கு ஏத்த மாதிரி மேலையும் கீழையும் போகும். இந்த கால்வாய் உலகத்து வியாபாரத்துக்கு ரொம்ப முக்கியம். கப்பல் போற நேரத்தையும் தூரத்தையும் குறைக்குது. அதனால சாமான்களை சீக்கிரமாவும் கம்மியான செலவுலையும் கொண்டு போக முடியுது. வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான கப்பலுங்க இந்த கால்வாய் வழியா போகுது. இந்த கால்வாய் பனாமா நாட்டுக்கு ஒரு பெரிய லாபம். கால்வாய் கட்டணம், அது சம்பந்தமான தொழில்கள் மூலியமா பனாமா நிறைய சம்பாதிக்கிறாங்க. இது பனாமாவை ஒரு முக்கியமான வியாபார மையமா மாத்திருக்கு. பனாமா கால்வாய் ஒரு engineering அதிசயம். உலகத்து வியாபாரத்துல இது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. இதோட வரலாறு, பூட்டு சிஸ்டம், தண்ணி மேனேஜ்மெண்ட் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமானது. எப்படி?